ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிராம் 98 ரூபா, ஒரு கிராமுக்கு 2 ரூபா 50 பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 98,000, ஒரு கிலோவுக்கு 2,500 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இதே போல் 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 5,850, ஒரு கிராமுக்கு 90 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 46,800, ஒரு சவரனுக்கு 720 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7,724, ஒரு கிராமுக்கு 131 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 61,792, ஒரு சவரனுக்கு 1,048 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7,080, ஒரு கிராமுக்கு 120 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 56,640, ஒரு சவரனுக்கு 960 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க.